சார், இயல்பு நிலையை விட அதிகமா இந்த வெப்பக்காற்று வந்து ஒரு சில நாட்களாகவே இருக்கு சார். ஸோ இதுக்கான காரணம் என்ன? இதனால வந்து குழந்தைகளும் முதியவர்களும் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்களே சார்.
இது வரைக்கும் பார்க்காத வெயிலை பார்த்துட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இது வந்து ஜூலை வரைக்கும், இது வரைக்கும் வெயில் இது வரைக்கும் ஜூலை வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நம்ம ஏற்கனவே நம்ம பதிவில் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் டெல்லியிலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு டிகிரி வந்துடுச்சு. ஸோ நூற்றி இருபத்தி ரெண்டு செல்சியஸ். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய நிலைமைகள் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகும். ஸோ நமக்கே நூற்றி அஞ்சு நூற்றி ஆறு அந்த மாதிரி வந்துன்னு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். நான் ஒன்று ரெண்டு மூணு செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் மக்கள் கவனமாக இருக்கணும். ஸோ நல்லா சொல்ல கேட்டுங்க. அதே நேரத்தில் பள்ளிகள் போகிற பசங்களை கவனமாக அனுப்புங்க. ஸோ பள்ளிகள் திறந்து திரும்ப கொஞ்ச நாள் கழித்து திறந்தாலும் அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அப்படி வந்தாலும் பிள்ளைகள் வீட்டில் இருந்தால் கூட கவனமாக இருக்குது. ரொம்ப வெளியே அனுப்பக்கூடாது, வெளியே சுற்றக்கூடாது. பிளே கிரிக்கெட் விளாடணும், அது விளாடணும்னு வெளியே போயிட்டு உடம்பு ட்ரைன் ஆகிடும். ஸோ அதுக்கான உணவுகள் முக்கியமாக தண்ணி நிறைய குடிக்கணும். ஸோ அந்த வெயில் காலத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி நிறைய நம்ம குடிக்கிறது நல்லது. அது மாதிரி உணவு வழியில் எலுமிச்சப்பழம் ஜூஸ், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தர்பூசணி, அதே மாதிரியா நமக்கு இருக்கக்கூடிய புரிதானாக்கு வாட்டர்மெலான், இதெல்லாம் நம்ம தர்பூசணி என்று சொல்கிற வாட்டர்மெலான், அதுக்கப்புறம் நம்ம இருக்கக்கூடிய பூசணிக்காய். இந்த பூசணிக்காய் ஜூஸ் குடிக்க சொல்ல ரொம்ப உடம்பு வந்து நல்லாக்குது. ஸோ உடம்பை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி, உள்ளே இருக்கக்கூடிய டாக்ஸின் எடுக்கக்கூடிய சக்தி, உடம்பை வலிமையாக்கக்கூடிய சக்தி அதெல்லாம் இருக்குது. அயன் சம்மந்தப்பட்ட உணவுகள் எடுங்க. நிறைய பசங்களுக்கு வந்து அயன் குறையுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இன்ஜெக்ஷன் போட்டவங்களே பார்த்தீங்கன்னா, கோவிஷீல்டு போட்டவங்களே பார்த்தீங்கன்னா அயன் குறையுது, அயனும் கால்சியமும் நிறைய குறையுது. ஸோ அதுக்கான வழிமுறைகள் உணவு வழிமுறைகளை எடுத்துக்கிறது பெரிய நல்ல பலன் கொடுக்கும். ரெண்டாவது, உணவு வழிமுறையிலும் இந்த பசங்களை பாதுகாக்கிறதுக்கான வழியும் நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. மெயினாக வயசானவங்க ரொம்ப வெளியே வராதே, எந்த காரணங்களோ. ஒரு வயசான நிலையில் இருக்கப்போ வீட்டில் இருந்துட்டு ஒரு ஆறரை ஏழு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா, ஆறரை ஏழு மணிக்கு இப்போ ரொம்ப கொதிக்குது இருந்தாலும் அது தனித்து வர்றது நல்லது. அதுக்கான வழிமுறை. ஆனால் உணவும் சில சுகர் சக்கரை இருக்கவங்கலாம் வந்து சக்கரை இருக்கவங்க, அந்த ப்ரெஷர் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இதில் வந்து சடனாக தூக்கும், இல்லை சடனாக இறக்கிடும், சடனாக சுகரை தூக்கி விட்டுரும். அந்த மாதிரி ஒரு நாளுமே அந்த வெயில் காலத்தில் மட்டும் நடக்கும். அதனால் மக்கள் அதை, ஏன்னா heat summer இது தவிர்த்து இந்த பூமி மிகப்பெரிய heat அடைஞ்சிருக்கு. ஸோ சூட்டுத்தன்மையில் அமைக்கப்பட்டிருக்கு, மாறுபட்ட கோணத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறதுனால தான் இந்த வெப்ப தன்மை அதிகமாக இருக்குது. அது காரணம் சனி தனித்து நிற்கிறான்.
அது நம்ம குரு ரிஷபத்தில் போய் உட்காந்துட்டார். ஸோ அவரோட தன்மை வந்து பெருசாக இருக்காது. அவரோட பார்வை இல்லாததுனால இந்த சனியோட பார்வை தாக்கத்தில் இந்த இயற்கை சீற்றங்கள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் அப்படி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே சில ப்ராப்ளங்கள் வந்து ஏற்படும். இயற்கையாக ஏற்படுறது, இயற்கை நிலையில் இருக்கிற சுற்றுச்சூழ்நிலைகள் மாறுறது, அது இல்லாமல் வந்து வானிலை மையங்கள் எல்லாம் எந்த ஒரு செயலுமே நம்ம அக்குரேட்டாக சொல்ல முடியாத நன்மைக்கு எடுத்துன்னு வந்துடும். ஒரு பாயிண்ட் சொல்லுவோம், அந்த பாயிண்ட் வந்து மாறி இன்னும் நூறு மடங்காக இருக்கும். அந்த நிலைமை மாறக்கூடிய ஒரு மழை வராத நினைப்பா அந்த மழை எக்கச்சக்கமாக வந்துடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுது. எப்படி உருவாகுது, எங்கேருந்து உருவாகுது, எப்படி வருதுன்றது தான் யாராலுமே இந்த வானிலை மையம் சொன்னால் கூட சில இடத்துல நமக்கு அந்த இப்போ எவ்வளோ அக்குரேட்டாக எடுத்துன்னு வந்துட்டாங்க. அப்படியே எடுத்தனால சில இடத்துல நம்மளால் செய்ய அதிகமான மழைகள் பெய்யக்கூடிய வாய்ப்புகள் அது மாதிரி நிலைமை இப்போ ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் சூழ்நிலைகள் அந்த மாதிரியா இருக்குது. அதனால் இந்த சனியோட தாகங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பொறுமையான வழியாக போகிறது தான் நல்லது. எங்கேயுமே ஒரு மனுஷன் ட்ராவல் பண்ணுறது கூட சரி, வேறு ஊருக்கு போகிறது கூட சரி, ஒரு இடத்துக்கு போகிறது கூட இந்த மாதிரி நிலைகள் ஏற்பட சொல்ல கொஞ்சம் எல்லாத்தையும் பொறுமைப்படுத்திக்கணும். இப்போ இயற்கை சூற்றல் நிலை, இயற்கையோட நிலை மாறுபட்டால் எந்த ஜாதகத்தோட பலனும் மா பலன் கொடுக்காது. இயற்கையோட நிலை மாறுபடுது. அப்படி மாறுபடுறப்போ எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம ஏற்றுக்கிற தன்மை இருக்காது. அதனால் எந்த ஒரு பலமும் நம்மளை காப்பாற்றாது. பலம் நமக்கு இண்டிகேஷனை கொடுக்குமே தவிர பலம் நம்மளை காப்பாற்றாது. அந்த நிலைமை இருக்க சொல்ல அது நம்ம மீறி நம்ம போகிற செயல்னால்தான் இந்த பிரச்சனைகள் வருதுன்றதை சொல்லுவோம்.